என்னோட சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மென் டூ அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இப்போ அந்த விஷயம் ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. எதுக்காகனா, bigg boss season 7 இப்போ நடந்து முடிஞ்சுது. அதில் சில கொடுமைகள் நடந்தது. அதுக்காக மென் டூங்கிற விஷயம் வைரலாக போயிட்டுருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது மீ டூ அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்குமே தெரியும். பெண்கள் விருப்பம் இல்லைன்னா பெண்களை தொடக்கூடாது, சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறக்காக மீ டூ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி பொதுவாக மீட்டுங்கிறதே எல்லாத்துக்குமே பொருந்தும். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே இந்த மீட்டுக்குள்ளே தான் வருவாங்க. ஏன்னா ஒரு விருப்பம் இல்லாமல் அந்த பெண்ணை தொடக்கூடாதுங்கிறது தான் அந்த மீட்டுங்கிற சட்டமே. அப்படிங்கும்போது மீட்டுங்கிறது ஒரு விருப்பம் இல்லாத ஒரு ஆணையும் தொடக்கூடாது அப்படிங்கிற சட்டம் தான். பொதுவாக பெண்கள் மட்டும்தான் பாதிக்கப்படுறாங்க, அதுக்காக தான் பெண்களுக்காக இந்த மீட்டுங்கிற விஷயம் வந்திருக்குங்கிறது அடுத்த விஷயம். ஆனால் ஆண்களும் பாதிக்கப்படுறாங்க. என்னதான் அவங்க பாலியல் ரீதியாக பாதிக்கப்பட்டாலும் அதை விட்டுருங்க, அதை ஒரு முறை வச்சிடலாம். இன்னொன்று, அவங்க மேலே சொல்கிறக்கூடிய தவறான குற்றச்சாட்டுகள் மூலியமாக நிறைய ஆண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த விஷயத்தை தான் நம்ம இதில் டீட்டெயிலாக பார்க்குறோம். இதில் எங்கப்பா பிக் பாஸ் வந்தது, இதை வச்சு எப்படி நீ மென்டோ பிக் பாஸ் கம்பேர் பண்ணி பேசிகிட்டு இருப்ப அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். பிக் பாஸ் கண்டிப்பாக அதில் சம்மந்தப்பட்டிருக்கு. ஏன்னா மென்டோ அப்படிங்கிற விஷயம் உருவானதே இந்த நிகழ்ச்சி வச்சு தான் இப்போது. ஏன்னா உள்ளே இருக்கிற பிரதீப் அப்படிங்கிறவர் தவறான குற்றச்சாட்டு மூலியமாக தான் வெளியே வந்தார் அந்த நிகழ்ச்சியை விட்டு. ஆனால் வெளியே வந்து அவருக்கு இருக்கிற சப்போர்ட் இன்னும் அதிகமாக இருக்கே தவிர கம்மியாகலை. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அவர் மேலே வச்ச குற்றச்சாட்டுகள் எல்லாமே தவறாக இருந்திருக்கு. அப்படி என்னென்ன குற்றச்சாட்டுகள் வச்சாங்க, அது எப்படி எப்படி தவறாச்சு அப்படிங்கிறத நம்ம பிக் பாஸை பற்றி விலாவரியாக பார்க்க போகிறோம். ஆனால் பிக் பாஸை பற்றி பார்க்கணும்னா ஃபுல்லாக எல்லாத்த பற்றி ஒவ்வொருத்தராக லைனாக அவங்க அவங்க பேரை சொல்லி சொல்லணுங்கிறதெல்லாம் கிடையாது. இந்த ஒரு பிரதீப்ங்கிற மனசு எடுத்துட்டாலே மொத்த பிக் பாஸும் அடங்கிடும். ஏன்னா உள்ளே இருக்கும்போது அவர் பேச்சு பேசிகிட்டு இருந்தால் அது வேறு விஷயம். ஒரு மனுஷன் 30 நாள் மட்டும் இருந்துட்டு வெளியே வந்தும் பிக் பாஸ் முடிஞ்சும் பேசிகிட்டு இருக்கிறாங்கன்னா அதுதான் அந்த நபருக்கான வெற்றிக்கான உறுதி. பிரதீப் ஆண்டனி அவரை பற்றி நம்ம பார்க்கணும்னா, அவர் வந்து 2-3 படங்கள் பண்ணியிருக்காரு ஹீரோவாக. அதுக்கப்புறம் தான் இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சிக்குள்ளே கூட்டிகிட்டு போகப்பட்டார். உள்ளே வந்தோன்னா அவர் ரொம்ப யதார்த்தமாக இருந்தார். அவர் பேசக்கூடிய விஷயங்கள் ரொம்ப யதார்த்தமாகவும் உண்மையாகவும் இருந்துச்சு. அவர் எல்லாத்துக்கிட்டையும் உண்மையாகவும் பழகினார். ஆனால் இவர் பண்ண தவறான விஷயங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஓப்பனாக பேசிடுறது. பொதுவாக நாம் கேம் விளையாடும்போது உன்னை கொன்று உண்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிற விஷயத்த அங்கே சொல்லும்போது அவங்க வந்து அதை ரொம்பவுமே தவறாக வெளி உலகத்துக்கு கொண்டு போய் கொடுத்துட்டாங்க. என்னை கொல்ல வரேன்னு சொல்கிறான், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, இங்கே இருக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, பெண்களுக்கெல்லாம் பாதுகாப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த அந்த ஆள் மேலே அந்த ஆள் சொல்கிற மாதிரி ஒரு போர்ட்ரை பண்ணி காமிச்சு நிகழ்ச்சியை விட்டு வெளியே தாட்டினாங்க.
ஆனால் பொதுவாக அந்த மனுஷன் எப்படி இருக்காருன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப நல்லவராக இருக்கார், யதார்த்தமானவராக இருக்கார். அங்கே அவரோட பழகுனவங்க 2-3 பேர் வெளியே வந்தவங்கன்னு அவருக்கு சப்போர்ட்டாக தான் பேசிகிட்டு இருக்காங்களே தவிர யாருமே அவரை பற்றி தப்பாக பேசலை. நிறைய பேர் ஒவ்வொருத்தராக இப்போ இவருக்கு யார் யார் ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்புனாங்களோ அவங்க எல்லாமே வெளியே வந்தோடனே ஃபஸ்ட்டு விஷயம் பண்ணது பிரதீப் கிட்ட மன்னிப்பு கேட்டது தான். ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு நாம் ஒரு மனுஷனை தப்பாக சொல்லி வெளியே அனுப்பிட்டேன்னு சொல்லி. அதனால வெளியே வந்தோடனே எல்லாருமே அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க. இப்படி பிரதீப் ஆண்டனி வந்து ரொம்பவுமே யதார்த்தமாக இருக்குங்காட்டி பார்த்துட்டு இருக்கிற மக்களுக்கு வந்து பிரதீப்பை ரொம்ப பிடிச்சிருது. அதனாலேயே வார வாரம் இந்த கமல் சார் வந்து அந்த நிகழ்ச்சிக்கு தொகுப்பாளராக வந்துட்டுருக்காரு. அப்படி வரும்போது பிரதீப் ஆண்டனி எந்திருக்கும் போது ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ் வந்து அவ்வளோ இருக்குது. அதனால் அதை பார்த்த இந்த மாயா குடும்பத்தினர் வந்து கொஞ்சம் காண்டாயிட்டாங்க. அதனால என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா அந்த மாயாவை ஒரு பிளான் பண்ணுறாங்க, ஒரு கேங் சேர்க்குறாங்க. பிரதீப் ஆண்டனிக்கு என்ன இவ்வளோ சப்போர்ட் கூட்டிகிட்டு இருக்கு, இவன் உள்ளே இருந்து இருந்தானா நாம் இருக்க முடியாது, அதனால ஏதாவது பிளான் பண்ணி இவனை எப்படியாவது வெளியே ஆக்கணும்னு சொல்லி ஃபஸ்ட்டு பிரதீப் ஆண்டனியோட ஃப்ரெண்ட் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா இவங்களை பற்றின தப்பான எண்ணங்களில் மற்றவங்களுக்கு மேலே விதைக்கிறாங்க. இவரை பற்றி ஒரு தப்பான தாட் உருவாகிற மாதிரி விதைக்கிறாங்க. ஒவ்வொரு வாரமும் இவருக்கு இருந்தது மொத்தமே 4 வாரம் தான். வார வாரம் இவருக்கு ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸ் அதிகமாகும் போது இவங்களுக்குள்ள ஒரு பயம் வருது. ஒருவேளை இவன் பெரிய ஆளாகி நம்மளை கீழே தள்ளி வெளியே அனுப்பி விட்டுருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பயம் வந்துடுது. அதனாலேயே பிரதீப் மேலே இவங்க நிறைய குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அப்படி ஒரு வாரம் இவங்களுக்கும் ரொம்ப இந்த பிரதீப் ஆண்டனிக்கும் மற்ற கேங்குக்கும் சொல்லி ரொம்ப சண்டையாயிருது. அப்போ இவன் இந்த வாரம் தான் கரெக்டான சான்ஸ். அப்படி ரெட் கார்டு கொடுக்குற அளவுக்கு இவங்க என்னென்ன கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க அப்படின்னு நம்ம கண்டிப்பாக பார்த்தோம் இல்லையா? அதில் முதல் கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா 2 பேர் மணியும் விஷ்ணுவும் வந்து ஒரு ஃபுட்பால் கேம் மாதிரி விளையாட்டுருப்பாங்க. அது வந்து ஒரு இடத்துலையே உட்காந்துக்கிட்டு வெறும் காலில் மட்டும் கோல் போடுறது, இவ்வளோ தான் மொத்தமே அந்த கோல் போஸ்ட் இருக்கும். அதுக்குள்ளே 2 காலுகளால் விளையாடிட்டு பால் அடித்து கோல் போடுறது. அப்போ பிரதீப் ஆண்டனி வந்து ஸ்மால் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கார். அது வந்து ஆக்டிவிட்டி ஏரியாவில் நடந்துகிட்ருக்கு. அப்போ 2 பேரும் அடிச்சுட்டு இருக்கும்போது ஏய் பார்த்துடா வேறு பால் எதை அடிச்சு போகிறேன்னு சொல்லிட்டு பசங்களை மீன் பண்ணி சொல்கிறாரு. ஆனால் இந்த கீச்சு கீச்சின்னு பேசிகிட்டு இருக்கிற ரவீனா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பூர்ணிமா கிட்ட போயிட்டு நீ குமிஞ்சியில் அப்போ பார்த்துட்டு நீ வேறு பாலை அடிச்சிட போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னானா பிரதீப். அப்போ இவன் ஸ்மால் பாக்ஸுக்கு வீட்டுக்குள்ளே தான் உட்காந்துருந்தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே பூர்ணிமா காண்டாயி பிரதீப்கிட்டையும் போய் கேட்குது. ஆனால் நான் இப்படி தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி அவர் விவரமாகவும் சொல்லிடுற அப்படி. ஆனால் அதையும் மீறி இதை வந்து இங்கே ஒரு கம்ப்ளைண்ட்டை எடுத்து வச்சுருக்காங்க. அடுத்து அந்த ரவீனா என்ன பண்ணுறாங்கன்னா அந்த கீச்சு குரல் ரவீனா அருணா கயிறு மேட்ரு எடுத்து சொல்கிறாங்க. என்னோடய அருணா கயிறுலாம் பற்றி கமெண்ட் பண்ணாங்க சார், அதுதான் எனக்கு ரொம்பவுமே கஷ்டமாக இருந்தது அப்படின்னு. ஆனால் வெளியே வந்த யுகேந்திரன் சார் அந்த சிங்கர் என்ன சொல்கிறாருன்னா, அவங்க வந்து அருணாக்கயிறு வெளியே தெரியுது, கரெக்ட் பண்ணிக்கன்னு தான் பிரதீப் சொன்னானே தவிர தப்பாக மீன் பண்ணி கிண்டல் பண்ணவும் கிடையாது, பேசவும் கிடையாது அப்படிங்கிறத யுகேந்திரன் ஒரு பேட்டியில் தெளிவாகவே சொல்லியிருக்காரு. ஆனால் அதையும் ஒரு கம்ப்ளைண்ட்டாக அவங்க எடுத்து வச்சுருக்குறாங்க. அப்புறம் இந்த பூர்ணிமா, மாயா இவங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, ரொம்ப டபுள் மீனிங்காக பேசுகிறாரு சார், அவர் பேசுகிற வார்த்தைகள் வந்து ரொம்ப கீழ்த்தனமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த நிக்சனும் சேர்ந்துட்டு கூட சேர்ந்து சொன்னான். ஆனால் இந்த நிக்சன் எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவன் தான் ரொம்பவுமே கீழ்த்தனமான ஆளாக இருக்கான். அவன் உள்ள என்னென்ன வேலைகள் பார்த்தாங்கிறது ஆடியன்ஸாக எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு பெண்ணோட வாழ்க்கையவே கேள்விக்குறியாக்கி வச்சுருக்கிறான். இவன் வந்து கீழ்த்தனத்தை பற்றி பேசுகிறான் அப்படிங்கிற ஒரு வார்த்தை தான் அங்கே ரொம்பவுமே தப்பாக இருந்தது. வெளியிருந்து நம்ம ஆடியன்ஸாக பார்க்கும்போதும் அவன் மேலே பயங்கரமாக காண்டாச்சு. ஏன்டா நிக்சன் நீ பேசுகிறதெல்லாம் ஒரு ஃபிக்ஷனா? அப்போ இந்த மாயாவும் பூர்ணிமாவும் ரொம்ப டபுள் மீனிங்காக பேசுகிறாரு, நைட்டு பூரா தூங்குறதே இல்லை, முழிச்சிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. டபுள் மீனிங்காக பேசுகிறாருன்னா பிரதீப் ஆண்டனி எப்போவுமே டபுள் மீனிங்காக பேசுனதே கிடையாது. இந்த ரவீனா, பூர்ணிமா இவங்க தான் அதில் டபுள் மீனிங்காக பேசிகிட்டு இருந்தாங்க. நிகழ்ச்சி முழுசாக பார்த்தவங்களுக்கே தெரியும். ஆனால் அது நான் பூர்ணிமா வந்து ஒரு கட்டத்தில் நான் 18+, நான் 18 வயசுக்கு மேலே இல்லை, நான் அப்படி தான் பேசுவேன், 18+ தான் பேசுவேன் அப்படிங்கிற மாதிரியே பூர்ணிமா வாக்குமூலம் கொடுத்துருக்கு. அதையுமே எல்லோரும் பார்த்துருப்பாங்க. இப்படி இருக்கும்போது பதிவாகாமல் இவர் டபுள் மீனிங்கில் பேசுனாங்கிறது பதிவாகவே இல்லை. எப்படி பிரதீப் ஆண்டனி வெளியே அனுப்புனாங்க இந்த கம்ப்ளைண்ட் வாங்கிட்டு அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. இன்னொன்று, ராத்திரி பூரா இவர் தூங்காமல் முடிச்சுட்டே இருந்து எங்களை பயமுறுத்திட்டு இருக்காரு அப்படின்னாங்க. இந்த மனுஷனுக்கு உள்ளே போயிட்டு என்ன பண்ணுறது, தூக்கம் வர்றதில்லை. தூக்கம் வராமல் என்ன பண்ணுற, அப்படி உள்ளே வந்ததுலேருந்தே ஒரு கேமு ரூல்ஸு இப்படி கரெக்டாக இருக்கணும், ரூல்ஸ் படி விளையாடணும், கேமை கரெக்டாக விளையாடணும், ப்ராப்பராக விளையாடணும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பார். அப்படி ராத்திரி பூரா தூங்காமல் என்ன பண்ணிகிட்டு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரூல் புக் எடுத்து வச்சுட்டு மனப்பாடம் பண்ணிகிட்டு இருக்கா. அப்படி பிரதீப் ஆண்டனி பண்ண ஒரே தப்பு ரூல்ஸ் புக்கை படித்து மனப்பாடம் பண்ணது தான். ஏன்னா இங்கே ரூல்ஸ் படி ஆடி இருந்தால் கண்டிப்பாக ஜெயிக்கவே முடியாது. ரூல்ஸை மீறி ஆடினா மட்டும்தான் ஜெயிக்க முடியுங்கிறது இந்த சீசனில் தான் தெரிஞ்சது. இப்படி பிரதீப் மேலே எந்தெந்த மாதிரி கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுக்க முடியுமோ அந்தந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒவ்வொருத்தராக தனித்தனியாக கன்ஃபெஷன் ரூமுக்கு கூப்பிட்டு நீங்கள் ரெட் கார்டு கொடுக்குறீங்களா இல்லையான்னு கேட்டு எல்லாத்தையும் கொடுக்க வச்சு கமல் சாரோட ஈகோ காரணமாக பிரதீப் ஆண்டனியை வெளியும் அனுப்பிட்டார். ஆனால் இன்னொரு விஷயம் இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த வீக் தான் இந்த அர்ச்சனா வந்திருந்தாங்க. ஆனால் விசித்ரா ஆரம்பத்துலேருந்தே பிரதீப் கூட பழகிட்டு இருக்காங்க. பிரதீப் வந்து அந்த விசித்ரா கிட்ட உண்மையாக பழகிட்டு இருக்கா. அப்படி பிரதீப்பை பற்றி விசித்ராவுக்கு எல்லா உண்மையுமே தெரியும். அவர் எப்பேற்பட்டவர், எந்த மாதிரி பழகிட்டு இருக்காரு, எவ்வளோ உண்மையாக இருக்கார் அப்படிங்கிறது விசித்ரா மேடமுக்கு தெரியும். அதனால் என்ன பண்ணுறாங்க, நான் ரெட் கார்டு கொடுக்க முடியாது சார், ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். இப்போ என் பசங்களும் அதே வயசில் தான் வெளியே இருக்காங்க, அவங்க மேலே இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வச்சா அவங்களுக்கு கண்டிப்பாக இன்னொரு வாய்ப்பு கொடுக்கணும்னு தான் கேட்பனே தவிர இந்த மாதிரி ரெட் கார்டு கொடுத்தாலே வெளியே அனுப்ப மாட்டேன் கண்டிப்பாக. அதனால் பிரதீப் ஆண்டனிக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு விசித்ரா சொல்கிறாங்க. அர்ச்சனாவும் எனக்கு இது தப்பாக தெரில சார், அவர் கரெக்டாக தான் பேசிகிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி அர்ச்சனாவும் ரெட் கார்டு கொடுக்காம எல்லோ கார்டு மட்டும், வார்னிங் கார்டு மட்டும் கொடுக்கலாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. மீதி இருக்கிறவங்க எல்லாருமே இந்த கேங் மாயா கேங் சொன்னதை நம்பி எல்லாருமே ரெட் கார்டு கொடுத்தாங்க. இப்படி பிரதீப் ஆண்டனியை ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பிட்டாங்க. அதுக்கு ஒரு காரணம் இவங்க சொன்ன பொய்யா இருந்தாலும் இன்னொரு காரணம் கமல் சாரோட ஈகோ. ஏன்னா அவர் சொன்னதை கேட்காதங்காட்டி அவர் ரெட் கார்டை கொடுத்து வெளியே அனுப்பிவிட்டார். வெளியே வந்தாலும் உள்ளே இருந்த ரெஸ்பான்ஸை விட வெளியே வந்ததுக்கப்புறம் இவருக்கு பல மடங்கு ரெஸ்பான்ஸ் வந்து அதிகமாகிடுச்சு, ஃபேன் பேஸ் அதிகமாகிடுச்சு. இவரை வந்து பாராட்டியும் இவருக்கு புகழ்ந்தும் இவரை பூஸ்ட் பண்ணுற மாதிரி நிறையா போஸ்ட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம நண்பர்கள். அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, உள்ள மாயா அவங்க போட்ட பிளான் சக்ஸஸ் ஆனங்காட்டி அவங்க அதை செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த பிரச்சனையை வச்சு அடுத்த வாரமே இன்னொரு போகும் கிளம்புது. விசித்ராவும் அர்ச்சனாவும் ரெட் கார்டு கொடுக்கல, அவங்க பிரதீப்புக்காக ஸ்டாண்ட் பண்ணுறாங்க. அங்கே தான் விசித்ரா மேமுக்கு சப்போர்ட்டர்ஸ் அதிகமாகறாங்க, அர்ச்சனாவுக்கும் அதிகமாகறாங்க. ஆனால் அர்ச்சனாவுக்கு ஆல்ரெடி சப்போர்ட்டர்ஸ் இருக்காங்க, 1.5 மில்லியன் ஃபாலோவர்ஸ் இன்ஸ்டாகிராம் இருக்காங்க, அந்த சப்போர்ட் இருக்குது. இருந்தாலுமே பிரதீப்பினோட சப்போர்ட்டர்ஸும் இந்த பிரச்சனையினால தான் இவங்களுக்கு கூட சேர்ந்துடுறாங்க. ஆனால் என்னதான் இவங்க வந்து நாங்கள் பொய் சொல்லி வெளியே அனுப்பணுன்னு வெளியே தெரிஞ்சிருந்தாலும் இவங்க நாங்கள் பண்ணது பூராமே ரைட்டு, நாங்கள் தான் ரைட்டு அப்படிங்கிற மாதிரி தொடர்ச்சியாக அவங்களோட வாக்கு மட்டும்தான் உண்மை அப்படிங்கிறத முன் வச்சுட்டே இருந்தாங்க. ஆனால் விசித்ராவும் அர்ச்சனாவும் அதை ஒத்துக்கவே இல்லை. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த விசித்ரா மேடம் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த மாயா கேங் கூடயே போய் ஜாயின் பண்ணிடுறாங்க, மகளே மகளே அப்படின்ட்டு. இதுதான் அம்மா அம்மான்ட்டு போகிறாங்க. ஆனால் அர்ச்சனா வந்து கடைசி வரைக்கும் ஒரே ஸ்டாண்டில் இருந்தங்காட்டி, தனியாகவே இருந்தங்காட்டி தான் இதில் வின் பண்ண முடிஞ்சது. இன்னொன்று, அர்ச்சனா வந்து கடைசி வரைக்குமே இவரை தப்பாக சொல்லாமல் இருந்ததுக்கு காரணம், இவங்க 30 நாள் வெளியிருந்து நிகழ்ச்சியை பார்த்துட்டு வந்திருக்காங்க. பிரதீப் ஆண்டனி பற்றி இவங்களுக்கு நல்லாவும் தெரிஞ்சிருந்தது. அதனால் இவங்க எதுவுமே பிரதீப் ஆண்டனி பற்றி தப்பாக சொல்ல, கடைசி வரைக்கும் பிரதீப் ஆண்டனிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. அதனால தான் அர்ச்சனா வந்து வின் பண்ணுறதுக்கு காரணமாகவும் இருந்தது. இன்னொன்று, அர்ச்சனா வின் பண்ணுறதுக்கு காரணம் இந்த பிஆர் வச்சு காசு செலவு பண்ணி ஜெயிச்சிட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஆல்ரெடி அர்ச்சனாவுக்கு ஃபாலோவர்ஸ் நிறையா பேர் இருக்காங்க. உள்ளே இருந்தவங்களை விட அர்ச்சனாவுக்கு மட்டும்தான் அதிக ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது உள்ளேயும் நல்லதே மட்டும் பேசி நல்ல ஆடியன்ஸை மட்டும் அவங்க கவர் பண்ணும்போது கண்டிப்பாக அவங்க தான் வின் பண்ணுவாங்க. ஆனால் இந்த மாயாவோட சப்போர்ட்டர்ஸ், பூர்ணிமாவோட சப்போர்ட்டர்ஸ் எல்லாம் அர்ச்சனா வந்து பிஆர் வச்சு ஜெயிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பேர் சொல்லி ஒரு தப்பான தகவலையும் பரப்பிட்டு இருக்காங்க. அதெல்லாமே பொய். ஜெயிச்சதுக்கு காரணம் அர்ச்சனாவோட சப்போர்ட்டர்ஸும் பிரதீப்போட சப்போர்ட்டர்ஸும் மொத்தமாக ஓட் பண்ணங்காட்டி தான் அர்ச்சனா வந்து ஜெயிச்சாங்க. இதே சமயத்தில் இங்கே உள்ளே வந்து ஒரு ரவுடி பேபியும் இருந்தாங்க. அந்த ரவுடி பேபி யாருன்னு கேட்டிங்கன்னா அந்த ஜோவிகா அப்படிங்கிற பொண்ணு தான். அவங்க வந்து வனிதா விஜயகுமாரோட பொண்ணு. அப்போ எப்படி இருப்பாங்க? அவங்கள மாதிரியே தானே இருப்பாங்க. அவங்க வந்து உள்ளே வந்து பயங்கரமான ரவுடித்தனமெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இவங்களுக்கு பிரதீப் ஆண்டனிக்கு ரெட் கார்டு கொடுத்ததும் அவங்க தான். அவங்களுமே இடையில அப்படியே கிளப்பி விட்டாங்க, வெளியே கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு. இதையெல்லாம் வார வாரம் லைவ் அப்டேட்டு கொடுத்து நிறையா யூடியூப் சேனலில் லைவாக அப்டேட் கொடுக்குறதுல இந்த வனிதா விஜயகுமார் பெரிய பங்கு கொடுத்துட்டு இருந்தாங்க, இந்த பிக் பாஸ்க்கு ப்ரொமோட் பண்ணுற விதமாக. அப்படி இருக்கும்போது அவங்க மக வெளியே வந்து விடலை. கடைசி ஃபைனலில் லைவ் போயிட்டுருக்காங்க.
அர்ச்சனா ஜெயிச்சோன்னே இவங்களால் தாங்க முடியல, இது என்னால் ஒத்துக்கவே முடியாது, ஜனநாயகம் தோத்தது பணநாயகம் தான் ஜெயிச்சது அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோவை போட்டு அவங்க குமுறு குமுறுன்னு குமுறிட்டு இருந்தாங்க. மொத்தத்தில் இந்த விஷயத்தை பற்றி நான் இங்கே என்ன சொல்ல வரேன்னா, மீட்டுங்கிறது பெண்களுக்காக இருந்தால் மென்ட்டுங்கிறது கண்டிப்பாக ஆண்களுக்காக வரணும். ஏன்னா ஒருத்த மேலே தவறான குற்றச்சாட்டுகள் வைக்கிறது மூலிமா அவன் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுவாங்கிறத இந்த நிகழ்ச்சி மூலிமா நிறைய பேர் பார்த்து தெரிஞ்சிருப்பாங்க. பொதுவாக பாலியல் குற்றச்சாட்டு பண்ணி அவன் தண்டனை அனுபவிக்கிறது வேறு விஷயம். ஆனால் எந்த ஒரு தப்பும் பண்ணாமல் ஒருத்த மேலே இருந்த தாழ்ப்புணர்ச்சி மூலியமாக இவனை இந்த குற்றச்சாட்டு பண்ணோம்னா இவன் வெளியவே வர முடியாது, இதுக்கு கேள்வியே கிடையாது, கேள்வியும் கேட்க மாட்டாங்க, அவன் நம்மளுக்கு ஆன்சர் பண்ணவே முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு தள்ளப்படும் போது, ஏன்னா இந்த குற்றச்சாட்டு வைக்கும்போது அவனை இப்போ போக்சோ அப்படிங்கிற ஒரு சட்டம் இருக்குது. அந்த சட்டத்துக்கு வந்து விசாரணையே கிடையாதான். ஒரு பொண்ணு வந்து ஒருத்தர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருச்சுன்னா அவன் கண்டிப்பாக உள்ளே போய் தான் ஆகணும், கேள்வியெல்லாம் கிடையாதான், போட்டு வெளு வெளுன்னு வெளுத்து விட்ருவாங்களாம். அப்படி இருக்கும்போது இது வந்து ரொம்ப தப்பாக இருக்கே. போக்சோ சட்டமாக இருந்தாலுமே அந்த பொண்ணு சொல்கிறது உண்மையாக பொய்யா அப்படிங்கிறத விசாரிக்கணும். அதுதான் இங்கே மிகப்பெரிய தவறாக முடிஞ்சுது. இவங்க ரெட் கார்டு தூக்கி பிரதீப் ஆண்டனிக்கு எதிராக நின்ன போதுமே கமல் சார் வந்து பிரதீப் ஆண்டனியை ஒரு நிமிஷமாவது பேச விட்டுருக்கணும். நீங்கள் பேசக்கூடாது உட்காருங்க அப்படின்ட்டு அப்படி அடுத்த வாரம் வந்து அதுக்கு முட்டும் கொடுத்த அப்படி பேச விட்டுருந்தா இன்னும் அவர் மேலே இருக்கிற கெட்ட அபிப்பிராயம் அதிகமாக இருக்கும். அதனால தான் நான் பேச விடலை அப்படின்னு சொன்ன அப்படி அதெல்லாம் கேட்கும்போது ரொம்பவுமே கஷ்டமாக இருந்தது. என்ன தான் அவரை பார்த்து நம்ம சினிமாக்குள்ளே வந்தாலுமே அவர் பண்ணக்கூடிய சில விஷயங்கள் தவறாக தான் இருக்குது. தவறாக இருந்தால் கண்டிப்பாக நம்ம சுட்டி காட்டிகிட்டே இருப்போம். இப்போ இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த மென்டூ பிரச்சனையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் பிக் பாஸில் யாருக்கு ஓட் பண்ணிகிட்டு இருந்தீங்க, யாருக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிரதீப் ஆண்டனி ரொம்ப பிடிக்கும்னா வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அர்ச்சனா ரொம்ப பிடிக்கும்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி விடுங்க. மாயா கேங்கெல்லாம் காண்டாயிஸ் ஆகுங்க. நன்றி, வணக்கம்.